96 படத்தில் சிறுவயது ஜானுவாக நடித்து புகழடைந்த கௌரி கிஷன் இப்போது அதர்ஸ் படத்தில் நடித்து நேற்று அந்த படம் வெளியானது. இந்த படத்துக்காக ப்ரொமோஷன் பணிகள் கடந்த சில வாரங்களாகவே நடந்து கொண்டு வரும் பட்சத்தில், அந்த வகையில் கடந்த வாரம் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் யூடியூபர் ஒருவர் கௌரி கிஷனின் எடை பற்றி கேள்வி கேட்க, அந்த கேள்வியை சற்றும் விரும்பாத கௌரி கிஷன் எதிர்ப்பு தெரிவித்தார். மேலும் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் முற்றியது. இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக பத்திரிகையாளருக்கு எதிராக கருத்துக்கள், கண்டனங்கள் குவிந்தது. அதாவது நேஷனல் மீடியா வரை இந்த செய்தி வைரலானதால் பாடி ஷேமிங், கிசுகிசு, நடிகையின் உடல் குறித்த கேள்விகளை இனிமேல் அனுமதிக்க முடியாது என அனைவரும் முன்மொழிந்து வந்தார்கள். அதேபோல் இணையவாசிகள், ஹாலிவுட் பிரபலங்கள் என அனைவரும் கௌரி கிஷனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்க தொடங்கினார்கள். இந்த நிலையில் இந்த சம்பவத்தில் தொடர்புடைய சினிமா பத்திரிகையாளர் கார்த்திக் என்பவர் இது குறித்து விளக்கமளித்து சம்பவத்திற்கு வருத்தம் தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இவர் ஒரு யூடியூபர் கிடையாது, 30 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமா பத்திரிகையாளராக இருப்பவர் மற்றும் சினிமா பத்திரிகையாளர் சங்கத்தின் செயலாளரும் ஆவார். மேலும் அந்த வீடியோவில் நடிகை கௌரி கிஷனின் எடை குறித்து நான் எழுப்பிய கேள்வி தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அவரை காயப்படுத்த வேண்டும், பாடி ஷேமிங் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த கேள்வியை நான் கேட்கவில்லை, ஜாலியாகத்தான் கேட்டேன். என் கேள்விகள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. அனைவரின் ஆதரவும் அவர் பக்கம் உள்ளதால் நானும் என் நிலையில் இருந்து இறங்கி வர வேண்டும். இதில் எந்த உள்நோக்கமும் இல்லை. எனது கேள்வியால் அவருக்கு வருத்தம் ஏற்பட்டிருந்தால் நடிகை கௌரி கிஷனிடம் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன் என அந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார்.